வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி அன்று புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், கிருஷ்ணபட்ச அஷ்டமி அன்று மதியம் சுமார் 12:48 மேசத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அப்போ மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் மூலியமா நீங்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. வருடக்கோள்களை வச்சு தான் ஒரு ஆண்டு முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்களை நம்ம அனுபவிக்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு வச்சு குரு பயிற்சி, சனியை வச்சு சனி பயிற்சி, ராகு கேதுக்களை வச்சு ராகு கேது பயிற்சி நம்ம கணிக்கிறோம். சனி பயிற்சி ராகு கேது பயிற்சியை விட குரு பயிற்சியை மக்கள் பெரிய அளவில் விரும்பி பார்க்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் உயர் பண்புடைய, உதவிகரமான, ஆண் தன்மை இருக்கக்கூடிய, மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய, கிளர்ச்சி ஊட்டக்கூடிய, அதே நேரத்தில் செல்வ செழிப்பான கௌரவமான தன கிரகமாக இருக்கிறதுனால குரு மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கிறதுனாலையும், குரு மனிதனுக்கு எந்த கெடுதலும் செய்ய தெரியாத கிரகமாக இருக்கிறதுனாலையும் குரு பயிற்சி நடக்கும் பொழுது கடந்த காலத்தில் என்னதான் கஷ்டப்பட்டிருந்தாலும் மீண்டு வந்துட மாட்டோமா அப்படின்னு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் இருக்கிறனால தான் குரு பயிற்சி பலன்களை மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. ஆனால் இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் 800 கோடி பேர்த்துக்கு பொதுவானது. உலக மக்கள் தொகை 800 கோடி பேர் இருக்காங்க. சராசரியாக 12 ராசிக்கு நீங்கள் பிரிக்கும் பொழுது ஒரு ராசிக்கு 60 கோடி பேராச்சும் வருவாங்க. அப்போ மகர ராசியில் 60 கோடி மக்கள் பிறந்திருக்காங்கன்னா அத்தனை பேர்த்துக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய குரு பயிற்சி பொது பலன் செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே 20-30% மட்டுமே செயல்படும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தற்போதைய தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன் எப்படி இருக்குது, அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் எப்படி பயணிச்சுட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் 100% துல்லியமான பலனை எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்குன்னா நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன் மிகுதியாக நடக்கும். உங்களுக்கு அவயோக தசை நடந்துட்டு இருக்குன்னா நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன் குறைச்சும் கெடு பலன் ஜாஸ்தியாக நடக்குன்னு புரிஞ்சுக்குங்க. 9 கிரகங்களில் குரு மட்டும்தான் இயற்கை சுபராக சொல்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு ஒரே ஒரு சந்திரன் மட்டும்தான். அந்த சந்திரனுக்கு பூர்ண ஒளி கிடைக்கக்கூடிய பௌர்ணமிக்கு அருகாமையில் குருவை போல செயல்படுவார். மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கக்கூடிய குருவுக்கு 79 சந்திரன் இருக்கிறதுனாலையும் எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சுகளையும் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஒளித்தன்மை இருக்கக்கூடிய வாயு கிரகமாக இருக்கிறதுனாலையும் இந்த குருவை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபராக சொல்கிறோம். அப்படிப்பட்ட குரு மனிதனுக்கு எந்த ரூபத்திலும் கெடுதலே செய்ய மாட்டார். மனிதனுக்கு கெடுதலே செய்ய தெரியாத ஒரே கிரகம் குரு தான். அப்போ குரு பயிற்சினால எந்த ராசிக்காரங்களுக்கு கெடுபலன் நடந்திருக்காது. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6 கூடை 8 கூடை தசாபுத்தி நடந்துட்டு இருந்தாலோ, 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட திசை நடந்தாலோ, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட திசை நடந்தாலோ, அல்லது உங்கள் மகர ராசிக்கு எந்த இடத்துல சனி இருக்கிறார், எந்தெந்த வீட்டை சனி பார்க்கிறார், இதனால தான் கெடுபலன் நடந்திருக்குமே தவிர குரு பயிற்சினால கண்டிப்பாக கெடுபலன் யாருக்குமே நடந்திருக்காது. அந்த குருவே சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் ஆகி இருந்தாலோ, ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, சனியோட பார்வையில் இருந்து, ஏன்னா சனி கொடூர பாவி, அவரோட பார்வையில் இருக்கும்போது சனியோட பார்வையில் இருக்கக்கூடிய குரு குரு சண்டால யோகமாக செயல்படுறதுனால நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருக்க மாட்டார். அதுக்காக கெடுதல் செய்வார்னு நினச்சிக்காதீங்க. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல இருக்கிறார், எந்தெந்த இடத்த பார்க்குறார், இதை பொறுத்து தான் கெடுபலன் ஜாஸ்தி நடக்குமே தவிர குரு பயிற்சினால கெடுபலன் நடக்காதுங்க. அப்போ இந்த குரு பயிற்சி பலன்கள் மூலிமா எந்த ராசிக்காரங்களுக்கு கெடு நடந்திருக்காது. சூரியனோட சேர்ந்து குரு அஸ்தங்கமாக இருந்தாலோ, ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் குரு இருந்தாலோ, சனியோட பார்வையில் குரு இருக்கும்போது குரு சண்டால யோகமாக குரு செயல்படுவார். ஏன்னா சனி ஒரு கொடூர பாவி. சனி குரு பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகத்தில் குரு இருக்கிறதுனால நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருக்க மாட்டார். அதுக்காக குரு கெடுப்பார் நம்ம நினைக்கக்கூடாது. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு எத்தனை இடத்துல சனி இருக்கிறார், அந்த சனி எந்தெந்த இடத்த பார்க்குறார், இதை பொறுத்து தான் உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்குன்னு புரிஞ்சுக்குங்க. குரு பயிற்சி பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த ஒரு வருடமாக மகர ராசி அன்பர்களுக்கு என்ன எதிர்மறையான விஷயம் நடந்திருக்குன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இல்லைன்னா உங்கள் பொன்னான நேரத்தை தயவு செஞ்சு வீண் பண்ணிக்காதீங்க. என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டம் மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் யாருடைய வாழ்க்கையில் பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் இந்த வீடியோ முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேவையான எதிர்கால பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்களாக இருக்கிறனால எல்லாத்துக்குமே 20-30% மட்டுமே செயல்படும். ஒவ்வொரு தனி மனிதனுடைய கட்டவரல் கைரேகையும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய கண் கருவிழியும் வேறையாக இருக்கிறனால பலன்களும் மாறுபடத்தான் செய்யும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த பலன்களை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க, அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, இந்த 9 பாதத்தில் பிறந்தவங்க மகர ராசி என்பவர்கள். மகர ராசியோட அதிபதி சனியாக இருக்கிறனால எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நிதானித்து கவனித்து அதுக்கப்புறம் முடிவெடுத்து தான் செய்வீங்க. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் மந்தமான கிரகம், அதே நேரத்தில் நீண்ட நெடிய நாள் பலன் தரக்கூடிய கிரகமாக இருக்கிறனால எந்த ஒரு விஷயத்தையும் ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவனமாக யோசித்து தான் முடிவெடுத்து செய்வீங்க. கடந்த ஒரு வருடமாக மகர ராசிக்கு 4ஆம் இடமாக இருக்கக்கூடிய மேச வீட்டில் குரு சஞ்சாரம் பண்ணிட்டு வந்தார்.
அந்த குரு செவ்வாயோட வீடு அதிநட்பு வீடாக இருந்தாலும் கூட சனியோட பார்வை வாங்கின காரணத்தினாலையும் சில காலம் ராகுவோட சேர்ந்து இருந்த காரணத்தினாலையும் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெருத்தடியை மகர ராசி என்பவர்களுக்கு கொடுத்துருப்பார். ஏன்னா குரு தான் தனகிரகம். சனியோட பார்வையில் இருக்கும்போது பணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய அடியை மகர ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு 12ஆம் இடம் தாம்பத்திய ஸ்தானாதிபதியும் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி குருவாக இருந்து அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சனியோட பார்வையில் இருந்த காரணத்தினால உங்களோட முயற்சிகள் அத்தனை தோற்று போயிருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்களை பொறுத்த வரைக்கும் தள்ளி போய் சங்கடத்தையும் வலி வேதனையை மட்டுமே மகர ராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் உணர்ந்திருப்பீங்க. 12ஆம் இடம் தாம்பத்திய ஸ்தானமாக இருந்து அந்த தாம்பத்திய ஸ்தானாதிபதி சனியோட பார்வையில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடு அந்நிய மனிதர்களால் ஏற்பட்டிருக்கும். சில பேரை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளோட கல்விக்காக வேலை நிமித்தமாக கணவனோ மனைவியோ பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. 12ஆம் இடம் வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்து அதிபதி சனியோட பார்வையில் இருந்ததுனால வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போய் மகர ராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் வேலை செஞ்சுருந்தீங்கன்னா அந்த வேலையில் உங்களுக்கு திருப்தி இல்லாமல் மீண்டும் தாயகமோ உள்ளூரோ திரும்பி இருப்பீங்க. இன்னும் சிலரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம் போகிறதுக்காக பணத்தை கட்டி ஏமாந்துருப்பீங்க. ஏதோ ரூபத்தில் கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குரு சனியோட பார்வையிலிருந்து குரு சண்டால யோகமாக செயல்பட்டதுனால நிம்மதி இல்லாத திருப்தி இல்லாத வாழ்க்கை தான் மகர ராசி என்பவர்கள் வாழ்ந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசிக்கு அதிபதி சனியாக இருந்தாலும் கூட சனி இருக்கக்கூடிய இடத்த கெடுக்க மாட்டார். ஆனால் பார்க்கக்கூடிய இடத்த கண்டிப்பாக கெடுப்பார். அப்போ மகர ராசி என்பவர்களுக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கிறார். தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால 4ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த இடத்தின் வழியாக கண்டிப்பாக கெடுபலனை மகர ராசி என்பவர்களுக்கு கொடுத்துருப்பார். சனியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல இருக்கிறார். 2ஆம் இடம் தான் குடும்பஸ்தானம், கண்ணுஸ்தானம், பல்லு, பேச்சு, வாக்கு, தனஸ்தானம். வயோதிகராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதற்கான மருத்துவ செலவு கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கும். 2ஆம் இடம் தான் வாக்குஸ்தானம். சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக அடுத்தவங்கள்ட்ட பணத்தை வாங்கி கொடுத்துட்டு கடங்காரனாக மாறி இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் கடந்த காலத்தில் திருப்தி இருந்திருக்காது. 2ஆம் இடம் தனஸ்தானமாக இருக்கிறனால கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாது. 2ஆம் இடம் குடும்பஸ்தானமாக இருக்கிறனால அந்நிய மனிதர்களால் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கலகங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால மகர ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 4ஆம் இடம் தான் தாய் ஸ்தானம், நிலபலஸ்தானம், வீடு, வாகனம், குழந்தையோட கல்வி ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த சனி பார்த்ததுனால வீடு வாங்குறதுக்காக, நிலபலம் பிடிக்கிறதுக்காக, மனை வாங்குறதுக்காக, வீடு கட்டுறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக லோன் வாங்கிட்டு கடனை கட்ட முடியாமல் பல அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சங்கடத்துக்கு உள்ளாயிருப்பீங்க. 4ஆம் இடம் தான் குழந்தைகளோட கல்வி ஸ்தானமாக இருக்கிறனால உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து போட்டித் தேர்வுகளை 2 மதிப்பெண் 3 மதிப்பெண்ணில் வெற்றி வாய்ப்பு இழந்திருப்பீங்க. 4ஆம் இடம் தாய் ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த சனி பார்த்தனால வயோதய தாயாருக்கு தேவையில்லாத மருத்துவ செலவு கடந்த காலத்தில் ஏற்பட்டிருக்கும். சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால மகர ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பார்த்தார். 8ஆம் இடம் தான் அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, தீரா கடன், தீரா வியாதி, மேலே இருந்து கீழே விழுகுதல், அசிங்கம், கேவலம், இது மாதிரி பல விஷயத்தை கெடுபலனை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது இது மாதிரி கெடுபலன் உங்களுக்கு நடக்காமல் இருந்தாலும் கூட எல்லா மனிதருக்கும் நல்ல யோக தசை நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் தப்பிச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு அவயோக தசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், வாகன விபத்து இதெல்லாம் ஏற்பட்டு தேவையில்லாத மருத்துவ செலவு மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது விபத்து, கண்டம், ஆப்ரேஷன் கொடுக்கக்கூடிய இடமா இருந்து அந்த இடத்த சனி பார்த்ததுனால கண்டிப்பாக வாகன விபத்து ஏற்பட்டு ஒரு சிலருக்கு தேவையில்லாத மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் பணத்தை ஏமாந்துருப்பீங்க. சனி தண்டை 10ஆம் பார்வையினால மகர ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 11ஆம் இடம் தான் மூத்த சகோதர ஸ்தானம், லாபஸ்தானம். இந்த இடத்த சனி பார்த்தா எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும் கையில் தங்காது. சனி லாபஸ்தானத்தை பார்க்கும்போது செய்யக்கூடிய தொழில் அபரிமிதம் லாபம் இருந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட ரொட்டேஷனுங்கிற பேரில் பணம் சுற்றிக்கிட்டே இருக்குமே தவிர கையில் பணம் வந்து சேராது. ஏதோ ரூபத்தில் கொடுத்த இடத்துல பணத்தை வாங்கவே முடியாது, வாங்கின இடத்துல உங்களால் கடன் கட்டவே முடியாது. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சார்ந்த விஷயத்தில் பெருத்தடிய மகர ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இரண்டாவது திருமணஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி எடுத்து நிறைய பேர் பணத்தையும் காசையும் ஏமாந்து காலத்தை தான் கடத்திருப்பீங்களே தவிர இரண்டாவது திருமண முயற்சி தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கும். எல்லாத்துக்கும் மேலே 11ஆம் இடம் தான் மூத்த சகோதரஸ்தானம் வந்து அந்த இடத்த சனி பார்த்த காரணத்தினால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சகோதர வர்க்க வழியினால தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் விவகாரங்களுக்காக, சொத்து சார்ந்த பிரச்சனைக்காக வழக்கு மன்றங்களை நாட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்போ கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சனி தன்னுடைய 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வையினால உங்களுக்கு கெடுபலன் மட்டுமே கொடுத்திருப்பார். ஆனால் வரக்கூடிய குரு பயிற்சி பலன்கள் மூலியமா மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே மகர ராசி என்பவர்கள் அனுபவிக்க போறீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சனியோட பார்வையிலிருந்து விலகி 5ஆம் இடத்துல சஞ்சரிக்க போறதுனால உங்க வாழ்க்கையில மிக மேன்மையான சிறப்பான காலமாக இருக்க போகுது. கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அடிப்படையாக வச்சு பார்க்கறதுனால சந்திரனுக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது மிக மேன்மையான சிறப்பான பலனை மட்டுமே குரு கொடுப்பார். குரு உங்கள் ராசியவே பார்க்கறதுனால தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஆண்டாதான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல எந்த பாவகிரக தொடர்பும் இல்லாமல் சுபரோட வீட்டில் குரு வலயத்தில் குரு சஞ்சரிக்க போகிறதுனால தனம் சார்ந்த பொருளாதார முன்னேற்றம் மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வருமானம் கிடைக்க போகுது. 5ஆம் இடம் தான் மனம் சார்ந்த பகுதி. மனமகிழ்ச்சியான நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் வீட்டுக்குள் நடக்க போகுது. 5ஆம் இடம் தான் குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுக்கிறனால தாய் தகப்பனுக்கு நல்ல பேர் கிடைக்க போகுது.
ஐந்தாம் இடம் தான் புத்திர பாக்கியஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நெடிய நாட்களாக குழந்தைக்கான முயற்சி எடுத்து மருத்துவ செலவு பண்ணியிருந்து குழந்தை கிடைக்காம இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ஐந்தாம் இடம் தான் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டஸ்தானமாக இருக்கிறனால ஏதோ ஒரு ரூபத்தில் உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய காலமாக தான் இந்த குரு பயிற்சி மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால மகர ராசிக்கு ஒன்பதாம் இடமா இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் தான் பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம், தர்மஸ்தானத்தை குரு பார்க்குற காரணத்தினால உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக அறக்காரியங்கள், பொது காரியங்கள், தர்ம காரியங்கள் இது மாதிரி விஷயத்துக்காக நிதி உதவி கொடுக்க போகிறீங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தானே முன்னாடி நின்று இது மாதிரி நல்ல காரியங்களை செய்ய போகிறீங்க. தர்மஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய காலமாக தான் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் இருக்க போகுது. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால மகர ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு 11ஆம் இடத்தை பார்த்தா என்னங்க செய்யும்? குருவை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 11ஆம் இடம் தான் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம், இரண்டாவது திருமண ஸ்தானம், லாபஸ்தானம், போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து படிப்பு முடிச்சதுக்கு பிறகு கேம்பஸ் இன்டர்வியூ மூலியமா நல்ல உயர்ந்த வேலைக்கு போக போகிறாங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வுகளை பாஸ் பண்ணி உயர்ந்த மதிப்பெண் எடுத்து அரசு வேலைக்கு போக போகிறீங்க. அதே மாதிரி நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்கிறனால போட்டித் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சு மருத்துவத்துறையில் போய் சாதிக்க போகிறீங்க. இன்ஜினியருக்காக படிக்கணும், மருத்துவம் சார்ந்த துறைக்காக படிக்கணும், ஆடிட்டிங் சார்ந்த துறைக்காக படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்க போகுது. நீங்கள் அக்ரிகல்ச்சர் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த காலம் சிறப்பான காலமாக இருக்கிறனால மகர ராசியில் பிறந்த இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து கண்டிப்பாக இது மாதிரி நல்ல துறைக்குள்ள போய் சாதிக்க போகிறீங்க. வெற்றி ஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மீண்டும் பதவி வரக்கூடிய காலமாகவும், அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பட்டம், பதவி, புகழ் தேடி உயர்ந்த பதவி தேடி வரக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மகர ராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்க போதுங்க. இந்த மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்க போகுது. மூத்த சகோதரஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் சொத்து தகராறுக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து பேசி பூர்வீக சொத்து இருக்கக்கூடிய வில்லங்கத்தை முடிச்சக்கூடிய காலமாக இருக்கிறனால சகோதரர்கள் மீண்டும் ஒன்று சேர போகிறீங்க. 11ஆம் இடம் தான் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம், இரண்டாவது திருமண ஸ்தானம். முதல் திருமணம் முடிஞ்சு விவாகரத்து ஏற்பட்டு 2 பேர் பிரிஞ்சு போயிட்டீங்க. இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் விருப்பம் நிறைவேறக்கூடிய 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல முறையில் இரண்டாவது திருமணம் முடிஞ்சு மனமொத்த தம்பதியராக நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க போகிறீங்க. முதல் திருமணத்துக்கான முயற்சி எடுத்து நீண்ட நெடிய காலமாக திருமணத்துக்கான விஷயம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசி என்பவர்களாக இருந்தீங்கன்னா விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தை குரு பார்க்கறதுனால நல்ல முறையில் வாழ்க்கை துணை அமைஞ்சு சீரும் சிறப்பான முறையில் மனமொத்த தம்பதியராக வாழ போகிறீங்க. ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களோட எண்ணங்கள் அத்தனை ஈடேறக்கூடிய காலமாக இருக்கிறனால நல்ல வாழ்க்கை துணை அமையப்போகுது. 5ஆம் இடத்துல குரு இருந்தால் மனதுக்கு பிடித்த அற்புதமான மணமகன் மணமகள் கிடச்சி நல்ல சிறப்பான வாழ்க்கை தான் மகர ராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. கடந்த குரு பெயர்ச்சி ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கடந்த வருடத்தில் குரு 4ஆம் இடத்துல சனியோட பார்வையிலிருந்து ராகுவோட சில காலம் சேர்ந்திருந்த காரணத்தினால குரு தான் தனகிரகம். குரு சனியோட பார்வையில் இருக்கும்போது மகர ராசி என்பவர்களுக்கு பணம் சார்ந்த பொருளாதார விஷயத்தில் பெருத்த அடி விழுந்திருக்கும். குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்ததிபதி, 3ஆம் இடத்ததிபதி, 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதியும் தாம்பத்திய ஸ்தானாதிபதியும் குருவாக இருந்து அந்த குருவை பொறுத்தவரைக்கும் சனியோட பார்வையில் இருந்த காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடு, தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருக்கிறது, குழந்தைகளோட கல்விக்காக பிரிஞ்சிருக்கிறது, இது மாதிரி சங்கடத்தை பல பேர் அனுபவிச்சிருப்பீங்க. 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு பயணம். அந்த இடத்த அதிபதி சனியோட பார்வையில் இருந்தனால வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் கடந்த காலத்தில் மகர ராசி என்பவர் போயிருந்தீங்கன்னா திருப்தி இல்லாமல் திரும்பி வந்திருப்பீங்க. பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்க அத்தனையும் திருப்திகரமாக இருந்திருக்காது. எல்லாத்துக்கும் மேலே முயற்சி முன்னேற்ற ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் சனியோட பார்வையில் இருந்தனால உங்களோட தொட்ட காரியம் அத்தனையும் தள்ளி தள்ளி போய் சங்கடத்தை வலிவேதனை மட்டுமே கடந்த காலத்தில் மகர ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. 5ஆம் இடம் புத்திர பாக்கியஸ்தானமாக இருந்து குழந்தைகளோட ஸ்தானமாக இருந்து மனம் சார்ந்த பகுதியாக இருந்து அந்த இடத்துல குரு சஞ்சரிச்சு சனியோட பார்வை வாங்கினதுனால மனம் தேவையில்லாத சங்கடத்தை அனுபவிச்சிருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இளைஞர்கள் இளம்பெண்கள் ஈடுபட்டு பிரிஞ்சு போயிருப்பீங்க. 5ஆம் இடம் தான் குழந்தைகளோட ஸ்தானமாக இருக்கனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு மதிப்பெண் கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். இன்னும் சில குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத கூடா நட்புங்கிற பேரில் தாய் தகப்பனுக்கு கெட்ட பேர் தேடி கொடுத்துருப்பீங்க. 5ஆம் இடம் புத்திர பாக்கியஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல குரு இருந்து சனியோட பார்வை வாங்கின காரணத்தினால குழந்தைகளுக்காக குழந்தை கிடைக்கலன்னு நிறைய மருத்துவ செலவு பண்ணி தேவையில்லாத விரை செலவாக போயிருக்குமே தவிர குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்காது. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குரு கெட்டு போனதுனால எல்லா தப்பு தப்பாக நிறைய விஷயம் நடந்திருந்தாலும் கூட இந்த குரோதி ஆண்டு நடக்கக்கூடிய guru peyarchi பலன்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போதுங்க. ஏன்னா ஒரு ராசியே குரு பார்க்குறார், மிக மேன்மையாக நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது மிக மேன்மையான சிறப்பான பலன் மட்டுமே கொடுப்பார். அதன் அடிப்படையில் 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய காலமாக இந்த guru peyarchi மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. 5ஆம் இடம் மனம் சார்ந்த பகுதியாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நெடிய நாட்களாக திருமணத்துக்கான முயற்சி எடுத்து திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் அமைய போகுது. குறிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான மேன்மையான காலமாகவும் விவசாயிகளுக்கு பொன்னான காலமாக இருக்கிறனால செய்யக்கூடிய தொழில் மூலிமா அபரிமிதமான லாபம் விவசாயிகளுக்கு கிடைக்க போகுது. ஒரு சில விவசாயிகளுக்கு பயிர் கடனும் விவசாய கடனும் கட்டாய தள்ளுபடி ஆகுங்க. சுக்கிரன் வீட்டில் தான் குரு சஞ்சரிக்கிறனால பெண்கள் விரும்பக்கூடிய அழகு ஆடம்பர தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய காலமாகவும், உணவு சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் செய்கிறீங்க, துணி நூல் ஜவுளி சார்ந்த தொழில் செய்கிறீங்க, நகை ஆபரண தொழில் செய்கிறீங்க, செய்யக்கூடிய தொழில் மூலிமா அபரிமிதமான லாபம் கிடைக்க போகுது. தொட்ட காரியம் அத்தனை ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய 9ஆம் இடத்தை குரு பார்க்கறனால தகப்பன் வர்க்க வழி சொத்து கிடைக்கக்கூடிய காலமாகவும், தகப்பன் உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலமாகவும், தகப்பனுக்கு பட்டம் பதவி புகழ் சேரக்கூடிய காலமாகவும் இந்த குரு பயிற்சி மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு உங்கள் ராசியை பார்க்கறனால தீர்க்கமான முடிவெடுத்து நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய காலமாக இருக்கிறனால இந்த குரு பயிற்சி மகர ராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். மகர ராசியில் கோடிக்கணக்கான மனிதர்கள் பிறந்திருப்பாங்க, ஆயிரக்கணக்கான தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, ஆயிரக்கணக்கான வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. இந்த குரு பயிற்சி பலன்கள் மூலிமா எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு எந்த வேலை செய்கிறவங்களுக்கு சிறப்புன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறதா இருந்தால் 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஓடும். எல்லாரும் விரும்பி அந்த வீடியோவை பார்க்க மாட்டாங்க. அதனால அந்த எண்ணத்தை நாங்கள் கைவிட்டுட்டோம். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களோட கேள்வியை தமிழில் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கட்டாயம் பதில் கொடுத்துருவோம். உங்களை போல் எல்லா ராசிக்காரங்களும் கேள்வி கேட்டிருக்கனால எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துட்டு உங்களுக்கு பதில் கொடுக்கும்போது காலதாமதம் ஏற்படலாம். காத்திருந்தீங்கன்னா கட்டாயம் பதில் கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.